அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 120 ஆண்டுகளுக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அதி அற்புதம் வாய்ந்த வாய்ப்புகள் தங்களுடைய இல்லம் தேடி வரக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. இந்த நேரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்க பெற்றாலும் பல விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இழுபறியாக நீடித்திருந்த விஷயங்கள் எல்லாமே ஒன்றின் பின் ஒன்றாக படிப்படியாக நடந்தேறும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் தங்களுடைய சிறு முயற்சி கூட பெரிய அளவில் நற்பலன்களை ஏற்படுத்தலாம். வாழ்க்கையில் பார்க்கும்போது அடுக்கடுக்கான முன்னேற்றங்கள் உருவாக வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்குங்க. ஆரோக்கியம் ரீதியாக சிறுபர தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் ஒரு சில மருத்துவ செலவுகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறும். இருப்பினும் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அக்கறையின் காரணமாக மருத்துவ செலவுகளை உங்களால் தவிர்க்கலாம். இருப்பினும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே போல் மூன்றாவது நபரிடம் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் காரியத்திலையும் இறங்க வேண்டாம். அது பின்னாடி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளையும் விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி குடும்பம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும். குடும்பம் ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சண்டை சச்சரவுகள் தலை தூக்கினாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. உடனுக்குடன் சரியாகிடும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. ஆனாலும் பெரும்பாலும் சண்டை சச்சரவுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாலும் அசுப கிரகங்களின் தாக்கம் சில பல டென்ஷன்களையும் கோபத்தையும் ஏற்படுத்துவதன் காரணமாக குடும்பத்தில் வந்து அவ்வப்போது சின்ன சின்ன விஷயங்களில் கருத்து வேறுபாடு எழ வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் அனுசரணையோடு விட்டு கொடுத்து நடந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சில விஷயங்களில் வந்து சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக்காமல் இருப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிசக்தி நிறைந்த ஒரு காலமாகவே தங்களுக்கு இருக்க பெறும். ஏன்னா இறைவனினுடைய பரிபூரண அருள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மற்றொரு புறமும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையின் சிகரமாக நீங்கள் விளங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க.
வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகும். வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவும் இருக்க பெறலாம். கல்வி ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாகவே இருக்கும். அரசாங்க தொடர்பான வேலைகள், அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள், காரியங்கள் அனுகூலமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில நேரங்களில் காரிய தாமதம் ஏற்படலாம், நில இழுபறியாகலாம். இருந்தாலும் தங்களுக்கு சாதகமாக முடிய அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நிதி நிலைமைக்கு தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பண விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. செய்யக்கூடிய செலவினங்கள் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் அன்றைய வேலையை அன்றே முடிக்கும் போது வேலை பளு தங்களுக்கு குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. மேலதிகாரிகளின் ஆதரவை பெற வேண்டும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டுங்க. அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டு முன்கோபம் படக்கூடாது. வியாபாரத்துல நீங்க எவ்வளவுதான் உழைத்தாலும் எதிர்பார்த்த லாபத்தை சில பேரால எட்டவே முடியாதுங்க. இதனால பலருக்கும் பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் ஏற்படலாம். மன உளைச்சலுக்கு ஆளாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. இருந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம். விடாம முயற்சி பண்ணுங்க. விடாமுயற்சி தாங்க விஸ்வரூப வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும். அதனால கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய விடாமுயற்சி கண்டிப்பான உங்களுக்கான பலன்களை தேடித்தரும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அதே சமயம் மற்றொரு புறம் இந்த காலத்துல இறைவனினுடைய ஆசீர்வாதமும் தங்களுக்கு இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்பும் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் கிடையாது. இருப்பினும் சோம்பேறித்தனம் இல்லாம முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும். இருந்தாலும் நல்லது நடக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு காலகட்டங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்பீங்க. திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா விஷயங்கள்லையுமே ஜெயித்து காட்ட முடியும் அப்படின்னு சாதித்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள் இருக்க பெற போகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சேமிப்பை இந்த காலகட்டத்தில் உயர்த்த பாருங்க. செலவினங்களை குறைத்து கொள்ள பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாம். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் ஆர்வம் குறைய ஆரம்பிக்கலாம். அவர்களை பெற்றவங்க சரியாக கவனித்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்போதுமே முகம் மலர்ச்சியோடு சந்தோஷமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்பதான் இந்த காலகட்டம் குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நீங்கள் வெளிப்படையாக பேசுவீங்க. இருந்தாலும் வெளிப்படையாக பேசுறதை குறைத்து கொள்வது நல்லது.
எதுலேயுமே ஒளிவு மறைவு அப்படிங்கிறது இந்த காலத்தில் இருக்காது. தங்களுடைய பேச்சின் திறமையால் நல்ல விஷயங்களை நீங்கள் சாதிப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா கலைஞர்களுக்கு இந்த காலம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக வரவேண்டி இருந்த பணமும் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பணிகளில் பல குறுக்கீடுகள் வந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி காண்பீங்க. அதே மாதிரி மாணவர்கள் வந்து சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர் மனதில் இடம் பிடிப்பாங்க. பாடங்கள்லையும் கவனம் செலுத்துறது அதிகரிக்குங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்கிறத சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். அதே மாதிரி பொறுப்புகள் உங்களுக்கு வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவுடன் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. வீண் வாக்கு வாதங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி எடுத்த காரியம் கைகூட ஆரம்பிக்கும். விரோதிகளும் பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு நண்பர்களாக மாறுவாங்க. ஒரு சிலருக்கு விரோதிகள் வந்து விலகியும் செல்வாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். இருந்தாலும் கடன் விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செய்தொழிலில் முன்னேற்றத்தை காண சிறிது சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் வந்து அதிகரிக்க செய்யவும் வாய்ப்புகள் இருக்குது. விரிவாக்கம் செய்யறது தொடர்பான விஷயங்களில் வந்து ஆலோசனை செய்து ஈடுபடுறது ரொம்ப நல்லதுங்க. பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெற்றாலும் அந்த லாபத்தில் சிறிதேனும் வந்து வீண் விரயம் ஆகத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. லாபத்தை வந்து எப்படி வந்து ரெட்டி பார்க்கறது அப்படிங்கிற முயற்சியில் சிந்தனையில் ஈடுபட பாருங்க. அதை வந்து வீண் விரயமாக ஆக்க வேண்டாம். அதே மாதிரி மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து அவ்வப்போது இடைஞ்சல்கள் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் வந்து ஒரு புறம் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கடந்த காலத்தை விட, அதாவது கடந்த மாதத்தை விட சில விஷயங்கள் அற்புதமாக இருக்கலாம். அதே மாதிரி வீடு வசதி சௌகரியங்கள் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவீங்க. செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை அதிகரிக்கும். செலவுகளும் ஒரு சில நேரங்களில் அதிகரிக்கும். அதே மாதிரி வருமானமும் அதிகரிக்கும். அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் வருமானத்தை ஈட்டுகிறீர்களோ அதற்கு நிகரான செலவினங்களை நீங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும். பண விஷயத்தில், செலவுகள் பண்ணக்கூடிய விஷயத்தில் உஷாராக இருக்கணும். அதே சமயம் வந்து தொழிலில் வந்து பெரிய அளவில் வளர்வதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. அதில் நீங்கள் கூடுதலாக உழைப்பு போட்டிங்க, கடின உழைப்பை போட்டிங்க, இரவும் பகலாக உழைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய அளவில் வளர்ச்சியை உங்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து காதல், குடும்பம் இது தொடர்பான விஷயத்தில் வந்து மகிழ்ச்சி அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா காதலிப்பவர்களுக்கு இருந்த மனக்கசப்பு நீங்கி திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலாம். ஒற்றுமை அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் ஒரு சில நேரங்களில் அதிகரிக்கும். ஒட்டுமொத்தமாக குடும்ப வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்க பெற்றாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது அப்படிங்கிறது சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்களில் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்கவும் முடியும். சில விஷயங்களை உங்களால் தவிர்க்கவும் முடியுங்க.